வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, உங்களுக்கு ஒரு புதிய கதவு திறக்க இருக்கிறது. அந்த கதவுக்கு பின்னாடி என்ன செய்திகள் அப்படிங்கிறத இங்கே குரூப் ஒன்று இரண்டு இருக்கிறாங்க. உள்ளுணர்வை கேட்டு உங்களுக்கான வாசிப்பு எது என்பதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் ஒன். இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, புதிய கதவு உங்களுக்கு திறக்க இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும் குரூப் ஒன், இது ஒரு பொதுவான வாசிப்பு. பொருந்தினதுன்னா எடுத்துக்கோங்க, பொருந்தலைன்னா தவிர்த்துருங்க. குரூப் ஒன், இங்கே ஒரு சிக்னிஃபிகேட் ஆரக்கல் செய்தி உங்களுக்காக இருக்கு. அதன் பிறகு டெரோவை ஷஃபிள் பண்ண போறோம். பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு செய்தி சொல்ல இருக்கிறாங்க குரூப் ஒன். இந்த கதவுக்கு பின்னாடி உங்களுக்கு இந்த புதிய கதவு ஒன்று திறக்க இருக்கு இல்லையா, அவர்கள் என்ன சொல்ல இருக்கிறாங்க, அந்த கதவுக்கு பின்னாடி என்ன செய்தி அல்லது என்ன காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். Group one, ah possibility, the flying fish. பாசிபிலிட்டினா முடியும், உன்னால முடியாததுன்னு எதுவுமே கிடையாது. இப்போ நீங்க ஏதாவது முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, மேல் படிப்பு எடுத்து படிக்கிறதோ, பரீட்சை எழுத போறீங்க, பயமா இருக்கு, தயக்கமா இருக்கு, அல்லது நீங்க ஒரு ப்ரொஜெக்ட் எடுத்து செய்ய போறீங்க, அல்லது உங்களை தான் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க, நீ தான் இதை எடுத்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் செய்ய இருக்கிறீங்க. யாரோட உதவியும் இல்லாம நீங்க செய்ய போறீங்க. அந்த மாதிரியான பயம், பதட்டம், இது நடக்குமா, இது எனக்கு அமையுமா, விசா எழுதி போடுறது, அல்லது புதிய வேலைக்கு ஒண்ணு போக போறீங்க, அந்த மாதிரி. ஏன்னா அந்த ஃப்ளையிங் ஃபிஷ் அப்படிங்கிறது taking a leap of faith அப்படிங்கிறது தான் இங்க சொல்றாங்க. டேக்கிங் அ லீப் ஆஃப் ஃபேத்துங்கிறது அங்கிட்டு நமக்கு சவால்கள் இருக்கும், ரிஸ்க் இருக்குதான். ஆனா நான் என்னுடைய நம்பிக்கை மீது, என்னுடைய அனுபவத்தின் மீது, என்னுடைய ஞானத்தின் மீது நான் ரொம்ப நம்பிக்கையோட, என்னுடைய ஏன்னா நான் கும்புற அந்த சாமி மீது நான் வந்து நம்பிக்கையோட இந்த வலது காலை எடுத்து வைக்கிறேன். ஸோ என்ன இருந்தாலும் சரி, நம்மளால முடியாததுன்னு எதுவும் இல்லை, உன்னால முடியும் அப்படிங்கிறது தான் த பாசிபிலிட்டி. சரி, இருந்தாலும் டெரோ செய்திகள் இங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். குரூப் ஒன், புதிய கதவு திறக்கிறது. குரூப் ஒன், அங்கிட்டு உங்களுக்கு என்ன காத்துக்கிட்டு இருக்கு, இந்த புதிய கதவு குரூப் ஒன்றுக்கு என்ன செய்தி சொல்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். குரூப் ஒன், ஒன்று இரண்டு மூன்றாவது செய்தியை நம்ம ஷேடோல இருந்து எடுக்கிறோம். பார்ப்போம் அவர்கள் இங்க என்ன சொல்ல இருக்கிறாங்க. குரூப் ஒன், முதல் செய்தியே உங்களுக்கு ஹாய் பிரிஸ்தஸ். அதே தான் ஹாய் பிரிஸ்தஸ்னு சொல்லும் பொழுது ஏதோ ஒரு சக்தி உங்களுக்கு உள்ளுணர்வு மூலமாக உங்களை வழி நடத்துகிறார்கள் அப்படிங்கிறது தான் முதல் செய்தி. அப்போ நீங்க கும்புற தெய்வம் உங்க கூடயே இருக்கு, அவர்களை தான் நீங்க ரொம்ப இறுக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க. I'm depending only on you அப்படிங்கிறது ஆங்கிலத்துல டிபெண்டிங் ஒன்லி ஆன் யூனா இப்ப நீங்க இப்ப நீங்க ரொம்ப ஒரு தெய்வத்தை வி- விரும்பி கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. அவர்களை மட்டுமே தான் நம்பி இருக்கிறேன், நான் வேற யாரையும் நம்பல, நான் உன்னை மட்டும்தான் நம்பி இருக்கிறேன், நீ தான் என்னுடைய வழிகாட்டி. ஆ அந்த மாதிரியான ஒரு செய்தி தான் முதல் செய்தி. ஸோ ஹை பிரிஸ்டஸ் அப்படிங்கிறது தனக்கு உண்மையா இருக்கணும். நீங்க யாரோட வேலை செய்ய போறீங்க அவர்களுக்கும் நீங்க உண்மையா இருக்கணும். இருக்கிற இடத்துலயும் நம்ம உண்மையா இருக்கணும். நம்ம ஒரு தெய்வத்தை கும்பிட்டுக்கிட்டு அவர்கள் அவர்களை மட்டுமே நம்ம நம்பி நம்ம வழி நடத்திக்கிட்டு வராங்க இல்லையா, அந்த தெய்வத்துக்கும் நீங்க ந- உண்மையா இருக்கணும் அப்படிங்கிறது இரண்டாவது செய்தி. மூன்றாவது செய்தி, நல்ல பாதையை நோக்கி போகும்பொழுது தன்னை ரொம்ப ஆரோக்கியமாக இன்டெக்ட், எப்படி சொல்றது, ரொம்ப டெக்டா வந்து நீங்க உங்களை கேரி பண்றது, அழகாக உடுத்துறது, ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது, அழகுபடுத்திக்கிறது, இந்த மாதிரியாக நீங்க ரொம்ப உங்களை அழகாக நீங்க உங்களை கவனிச்சுக்கிட்டு ஆரோக்கியமாக செயல்படுத்திக்கிட்டு வரும் பொழுது தேவையில்லாத உறவுகள் உங்களை நோக்கி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த விஷயத்துல கவனம். தேவையில்லாத உறவுகள் அப்படின்னு சொல்லும் பொழுது வேணும்னே வந்து ஆஹ், உங்களை வந்து எப்படி சொல்றது, தவறான ஒரு உறவுல ஈடுபடுறது, தவறான நட்புல உங்களை வச்சுக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் இங்க நடக்கலாம். அந்த விஷயத்துல கவனம். அதனால ஹாய் பிரிஸ்டஸ் அப்படிங்கிறது உங்களை நோக்கி வருபவர்கள் வந்து உங்கள் மீது மரியாதை செலுத்தணும். அந்த மாதிரியான எல்லையை நீங்களும் போட்டு வச்சுக்கணும். இதுதான் என்னுடைய boundaries, this is how I will be அப்படிங்கிறது. அப்போ உங்களை நோக்கி வருவாங்க, வ- யாரா இருந்தாலும் சரி, உங்ககிட்ட வந்து மரியாதையோட பேசுறது, மரியாதை கொடுக்கறது, இதெல்லாம் இருக்கும். ஏன்னா நீங்களே உங்களை வந்து அந்த அளவுக்கு கேரி பண்ண ஆரம்பிப்பீங்க. ஏன்னா அது ஏதோ ஒரு தெய்வத்தோட அனுகிரகத்தையோ அவர்களுடைய வழிகாட்டின் மூலமாக நீங்க நல்ல சிறப்பாக தான் வருவீங்க. ரொம்ப டெக்ட்ஃபுல்லாக இருப்பீங்க, பாசிட்டிவாக இருப்பீங்க, நேர்மறையா இருப்பீங்க, தைரியமா இருப்பீங்க, எல்லா ஞானமும் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான் இங்க சொல்றாங்க. பட் எச்சரிக்கை என்னன்னா, மற்றவர்கள் நம்மளை தவறாக பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. அதுக்கு உண்டான எல்லைகளை போட்டுக்கிறதும் நல்லது. சரி, இருந்தாலும் ஹார்ட் ஆஃப் the ரீடிங்லயும் பார்ப்போம் அவங்க இங்க என்ன சொல்றாங்க. த ஸ்டார், அதே தான், நம்ம நினைச்ச விஷயங்கள் நடக்குமா? ஏன்னா அந்த ஸ்டார் அப்படிங்கிறது ரொம்ப ஹோப்ஃபுல்லாக இருக்கிறீங்க. I'm very very hopeful that this will happen to me. இது எனக்கு கண்டிப்பாக நடந்தே தீரணும் கடவுளே, இது எனக்கு அமைச்சு கொடு, இது எனக்கு நடக்கணும், இது எனக்கு அமையணும், இது நல்லபடியாக நடக்கணும், இது எனக்கு கிடைக்குமா அப்படிங்கும் பொழுது the star and the possibility ரெண்டுமே ரொம்ப நல்லா சிங்க்ரோனைஸான செய்தி தான். த ஸ்டார் அண்ட் பாசிபிலிட்டி. அப்போ இங்கே ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு இங்கே கை கூட இருக்கு, நடக்க இருக்கு, அமைய இருக்கு அப்படிங்கிறது. ஸோ இந்த ஹை பிரிசஸ் இந்த ஸ்டார் அப்படின்னு சொல்லும் பொழுது சமப்படுத்திக்கிறது, சமாளிக்கிறது, இந்த மாதிரியான சக்தியும் பலமும் உங்களுக்கு தானாகவே வரும். ஏன்னா கான்ஃபிடென்ட் பிறக்குது அப்படிங்கிறது தான் முதல் செய்தி. தன்னம்பிக்கை பிறக்குது. ஆஹ் அந்த மாதிரி ரொம்ப உங்களை கவனமாக பார்த்துக்கிட்டு வர்றது, அழகுபடுத்திக்கிறது, ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது, ஏதோ ஒரு தெய்வத்தோட சக்தி நமக்கு இருக்குங்கிறதுனால ரொம்ப தைரியமா இருக்கிறீங்க அப்படிங்கிறது மாதிரியான நல்ல ஒரு செய்திகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கடைசி செய்தி நம்ம ஷேடோல இருந்து எடுத்தோம் இல்லையா, குரூப் ஒன் பார்க்கலாம். த்ரீ ஆஃப் வான்ஸ், அதே தான்.
ஏக்கம் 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 ஏங்கிக்கிட்டே இருக்கிறீங்க, எப்போ எப்போ எப்போ. பட் நான் தயாராக இருக்கேன், என்னை நோக்கி இப்போ எது வந்தாலும் நான் தயாராக இருக்கேன். ஏன்னா என்கிட்ட பிளான் ஏ இருக்குது, பிளான் பி இருக்குது, பிளான் சி இருக்குது. நான் எல்லாத்தையுமே கரெக்டாக திட்டம் போட்டு நான் வச்சுருக்கேன். எனக்கு அறிவு இருக்கு, ஞானம் இருக்கு, அனுபவம் இருக்கு. அதன் மூலமாக என்னை நோக்கி வரக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நான் சமாளிப்பேன். அதை தான் நம்ம இங்கே சொல்லிட்டோம், இனிமேல் சமாளிப்பீங்க, சமாளிக்கக்கூடிய பலம் உங்களுக்கு இங்கே இருக்கு. அண்ட் த்ரீ ஆஃப் வான்ஸும் அதே தான். எந்த திட்டங்கள் போட்டாலும் உங்களை நோக்கி வரக்கூடியதுல நீங்க அழகாகவே சமாளிச்சிடும். ஆனா பயம் இருக்கும், ஐயோ இப்போ நம்ம இன்டர்வியூ பண்ணிட்டாங்க, நம்ம சரியா பண்ணிட்டோமே, அங்கிட்டு நம்மளை தேர்ந்தெடுக்க போறாங்களா, அங்கிட்டு நம்மளுக்கு அந்த வேலை கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இங்க சொல்லப்படுது. பட் உங்களுடைய ஆரக்கல் செய்தி இங்க என்ன சொல்றாங்களா, possibility, there is a possibility, கண்டிப்பாக வாய்ப்புகள் உனக்கு இருக்கு. நீ முதல்ல உன்னை தைரியமா உன்னை கேரி பண்ணணும், நீ முத தைரியமா இரு. அந்த மாதிரியான செய்தியும் ஏதோ ஒரு தெய்வத்தோட அனுகிரகமும் அவர்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு இங்க இருக்கு. என்ன இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஒரு எச்சரிக்கை தான் இந்த செய்தி. யாராவது வந்து நோ நீ ரொம்ப அழகா இருக்க, நீ வந்து ரொம்ப நல்லா படிச்சிருக்க, நான் உன்னை இந்த வேலைக்கு எடுத்துக்கிறேன்னு இடையில ஏதாவது வந்து குழப்பி விடுறது அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படிங்கும் பொழுது தீர விசாரிக்கிறது நல்லது. அவசரப்பட்டு முடிவுகள் அவங்க கிட்ட சொல்லிடாதீங்க, அவசரப்பட்டு அவங்களுக்கு சரின்னு சொல்லிடாதீங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க அப்படிங்கிறது தான் இந்த முழு செய்தி. ஸோ இந்த புது கதவு உங்களுக்கு என்ன சொல்லப்படுதுன்னா, நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சிகளும் இங்க நல்லபடியாகவே நடக்கும். சமாளிப்பீங்க, தைரியம் இருக்கு, எதையுமே சமாளிச்சிடலாம், எதையுமே சமப்படுத்திக்கிறது, ஏக்கங்கள் இருக்கு, கிடைச்சிருமா கிடைச்சிருமா அப்படிங்கிறது எல்லாமே இங்க உங்களுக்கு கிடைக்க தான் இருக்கு. There is a possibility. அதே சமயத்துல உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது, தன்னை ஆரோக்கியப்படுத்திக்கிறது, தன்னை ரொம்ப அழகாக ரொம்ப தைரியமா நம்மளை கேரி பண்றது, மற்றவங்க நம்மளை பார்க்கும் பொழுது மரியாதை செலுத்தும்படி தன்னையே நீங்க உங்களை கவனிச்சுக்கிட்டு வருவீங்க அப்படிங்கிறதையும் இங்க சொல்றாங்க. And the star is also a wish fulfillment. A wish fulfillment தன் தன் வந்து என்ன ஆசைப்பட்டீங்களோ அந்த ஒரு விஷயமும் இங்க நிறைவேற இருக்கு அப்படிங்கிறதையும் இங்க சொல்றாங்க குரூப் ஒன். கடைசியாக நம்ம ஒரு அறிவுரை செய்தி எடுத்துப்போம். அவங்க இங்க என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். அறிவுரை, எச்சரிக்கை, ஆசிர்வாதங்கள், ஃபோர் ஆஃப் காப்ஸ். அதே தான், நம்ம இது வரைக்கும் போட்ட முயற்சிகள் எல்லாமே தோல்வி அடைந்து விட்டதே, ரொம்ப வர ரொம்ப மன வருத்தமா இருக்கு, ரொம்ப மன எப்படி சொல்றது, ரொம்ப மன உளைச்சலா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல, ரொம்ப போரிங்கா இருக்கு, என் வாழ்க்கை எதை நோக்கி போறதுன்னு தெரியல. But something is waiting for you. ஏதோ என்ன ஒரு விஷயம் உங்களை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. அதனால தான் அந்த ஃப்ளையிங் ஃபிஷ் ஒரு பாசிபிலிட்டி, there is a possibility. அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சிகளாக இருந்தாலும், அது உங்களுடைய ஆசையாக இருந்தாலும், இல்லை நீங்கள் நீங்கள் ரொம்ப ஹோப்ஃபுல்லாக இருக்கீங்க, ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பீங்க, என்ன இருந்தாலும் சரி, there is a possibility, உனக்கு அந்த வாய்ப்பு வர இருக்கு. அதை ஆரோக்கியமாக பயன்படுத்திக்க. தவறான உறவுகளையோ தவறான சங்கத்திலேயோ போய் விழுந்துடாத. தன்னை எந்த அளவுக்கு மற்றவங்க நம்மளை மதிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு உன்னை கேரி பண்ணிக்க அதில் கைவிட்டுறாத அப்படிங்கிறது இந்த Four of Cups. So Four of Cups is about an offer coming in unexpectedly. ஏன்னா ஸ்டார் அண்ட் ஃபோர் ஆஃப் கப்ஸ்னு சொல்லும் பொழுது எதிர்பாராத நேரத்தில் நல்ல செய்தி, நல்ல வாய்ப்புகள் உங்களை நோக்கி வரும். கடைசியாக பிரபஞ்சம் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் பிரபஞ்சம் சொல்லும் செய்தி என்ன? குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இந்த புதிய கதவுக்கு பின்னாடி என்ன காத்துக்கிட்டு இருக்கு, என்ன சொல்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல பிரபஞ்சமும் உங்களுக்கு ஒரு செய்தி சொல்ல இருக்கிறாங்க. குரூப் ஒன் பார்க்கலாம் அவங்க இங்க என்ன செய்தி சொல்றாங்க. பிரபஞ்சத்தின் செய்தி என்ன? Manifestation, star and manifestation. நம்ம இப்பதான் சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, நீங்க ஏதோ ஒரு விஷயத்த ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, எப்படி சொல்றது, விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். அப்போ ஏதோ ஒரு ஆசை உங்களுக்கு இங்க நிறைவேற இருக்கு. ரொம்ப ஹோப்ஃபுல்லா இருக்கிறீங்க. அவங்களும் பத்தின பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ரொம்ப ஹோப்ஃபுல்லா இருக்கீங்க, இது எனக்கு நடக்கணும், இது எனக்கு கிடைக்கணும், நிறைய விஷயங்கள் என்னை விட்டு கைவிட்டு போயிருச்சு, நானும் இழந்துட்டேன், அந்த மாதிரி. So there is a possibility and manifestation. ரெண்டுமே நீல கலர் செய்தியாகவே உங்களுக்கு அங்கே அமைஞ்சிருக்குது. வாழ்த்துக்கள் குரூப் ஒன். வரக்கூடியது எதுவாகவாக இருந்தாலும் வெற்றிகரமாகவே உங்களுக்கு அமைய இருக்கு. நம்பிக்கையை இழந்துராதீங்க, அதுதான் ஒன்று. அதே சமயத்துல தவறான உறவு, தவறான விஷயத்துல மூழ்கிறாதீங்க, ஜாக்கிரதை. இது ஒரு பொதுவான வாசிப்பு குரூப் ஒன். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் டூ. இந்த வீடியோ எதை பத்தி அப்படின்னா, ஒரு புதிய கதவு உங்களுக்கு திறக்க இருக்கிறது அப்படிங்கிறது. அந்த கதவுக்கு பின்னாடி என்ன சொல்ல இருக்கிறாங்க, அந்த கதவுக்கு பின்னாடி உங்களுக்கு என்ன காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது இங்க ஒரு ஆரக்கிள் சிக்னிஃபிகேட்டர் மெசேஜ் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதன் பிறகு டெரோவை ஷஃபிள் பண்ண போறோம். பிரபஞ்சமும் ஒரு செய்தி சொல்ல இருக்கிறாங்க. குரூப் டூ தயவு செய்து ஞாபகத்துல இருக்கட்டும். குரூப் டூ இது ஒரு பொதுவான வாசிப்பு, பொருந்துனதுன்னா எடுத்துக்கோங்க, பொருந்தல அப்படின்னா தவிர்த்துருங்க. குரூப் டூ, இந்த கதவுக்கு பின்னாடி புதிய கதவு ஒண்ணு திறக்க இருக்கிறது. அதுக்கு என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கறத பார்க்கலாம். ப்ரொடெக்ஷன். ப்ரொடெக்ஷன் அப்படின்னா உங்களை ரொம்ப பாதுகாப்பா உங்களை வச்சிருக்கிறாங்க. ஆ ரொம்ப பாதுகாத்து இருக்கிறீங்க, ரொம்ப பாதுகாப்பா இருக்கிறீங்க. யாரோ உங்களை ரொம்ப பாதுகாப்பா வச்சிருக்கிறாங்க. I'm I'm always protected, நான் எதுக்கு பயப்படணும், ஆ அந்த மாதிரி. சரி, இருந்தாலும் நம்ம வந்து டேரோ என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு உங்களுக்கு ஒரு புதிய கதவு திறக்க இருக்கிறது. அந்த கதவுக்கு பின்னாடி என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் டூ, புதிய கதவு திறக்க இருக்கிறது. அந்த கதவுக்கு பின்னாடி உங்களுக்கு என்ன செய்தி சொல்ல இருக்கிறாங்க?
ஒன்று, இரண்டு, மூன்றாவது செய்தி நம்ம ஷேடோல இருந்து எடுத்திருக்கோம். பார்ப்போம் அவங்க இங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் டூ, புதிய கதவுக்கு பின்னாடி என்ன செய்தி? தி எம்ப்ரஸ், புதிய கதவு அப்படிங்கிறதுக்கும் தி எம்ப்ரஸ் அப்படிங்கிறதுக்கும் ஒரு செய்தி. என்ன ஒரு ஒற்றுமையான செய்தி நீங்க பாத்தீங்கன்னா, இவர்கள் வந்து இங்க ஒரு குழந்தைய சுமக்கிறாங்க. இங்கேயும் வந்து ஒரு பெரிய பே, ஏதோ ஒரு ஒரு ஏஞ்சல், ஒரு தேவதை வந்து உங்களை பாதுகாப்பாக வச்சுக்கிறாங்க அப்படிங்கிற ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான ஒரு செய்தி. அப்ப ஏதோ ஒரு தாய் போல, ஒரு தாயை போல, ஒரு தந்தை போல ஏதோ ஒரு சக்தி உங்களை உண்மையிலே பாதுகாப்பாக வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, ஒன்னு உங்களை வந்து ஒரு குழந்தை மாதிரி பாத்துக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த இரண்டு செய்திகளுமே ரொம்ப அழகான ஒரு சின்க்ரோனைஸான செய்தி. இரண்டுமே மஞ்சளும் பச்சையுமாகவே உங்களுக்கு வந்திருக்கு. வாழ்த்துக்கள் குரூப் டூ. அதே சமயத்துல the Empress is about something new is about to born. இது புதிய கதவு அப்படிங்கிறதுக்கும் இங்கேயும் புதுசா ஏதோ ஒண்ணு பிறக்க இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. குறிப்பிட்டவர்களுக்கு மட்டுமே தான் இந்த செய்தி. ஏதாவது பிரெக்னன்சி சம்பந்தமான விஷயங்கள் இப்பொழுது நீங்க திட்டங்கள் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இப்பொழுது pregnancy, probably you going to get pregnant, நீங்க மாசமா இருக்க போறீங்க, குழந்தை பிறக்க போகுது, அந்த மாதிரியான பிளானிங்ஸ் ஏதாவது இருக்கு அப்படின்னாலும் நல்ல மருத்துவரை போய் நீங்க பார்க்க போறீங்க. எல்லாமே உங்களுக்கு இங்க நல்லா இருக்கு அப்படிங்கிறது தான் தி எம்ப்ரஸ். புதிய தொழில் ஒன்று ஆரம்பிக்கிறது, புதிய வீடு வாங்குறது, புதிய தொழில் ஒன்று போகிறது, மேல் படிப்பு எடுத்து ஒரு சின்ன கோர்ஸ் எடுத்து நான் படிக்கலான்னு இருக்கேன், அந்த மாதிரி புதிய ஊரு, புதிய டிபார்ட்மெண்ட், சம்திங் நியூ, இது முழுக்க புதுசு அப்படிங்கிறத சொல்றாங்க. சரி, இருந்தாலும் உங்க ஹார்ட் ஆஃப் the ரீடிங்லையும் பார்ப்போம் அவங்க இங்க என்ன சொல்றாங்க. த ஹெர்மிட். ஹெர்மிட் அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப தனிமை தான். பட் இந்த தனிமை மிகவும் ஆரோக்கியமானது அப்படிங்கிறது ஒன்று, இரண்டு, மூன்று செய்திகள் இங்க சொல்றாங்க. ஏன்னா மற்ற உங்களுடைய சப்போர்ட்டிங் செய்திகளெல்லாம் வைத்து பார்க்கும்பொழுது ஹெர்மிட் வந்து மிகவும் ஆரோக்கியமாகவே தான் உங்களுக்கு இருந்திருக்கு. தனிமையாக தான் நான் இருந்தேன், எல்லாரும் என் கூட இருந்தாங்க, பட் எனக்குள்ள ஒரு தனிமை இருந்தது. அதான், ஆனால் அது எனக்கு ரொம்ப ஆரோக்கியமானதாகவே இருந்தது. தன்னுடைய வாழ்க்கையில அடுத்த இது நான் என்ன செய்ய போறேன், அடுத்தது நான் என்ன பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரியான உள் ஞானம் எனக்கு கிடைச்சிக்கிட்டே இருந்தது. நானும் வந்து அதுக்கு உண்டான ஆராய்ச்சிகளையும் நான் ரொம்ப ஆரோக்கியமாகவே நான் செஞ்சுக்கிட்டு வந்தேன். என்ன இருந்தாலும் சரிங்க, நான் இப்பொழுது தயாரா இருக்கேன். எனக்கு கிடைச்ச அந்த அந்த தனிமை, அந்த ஆரோக்கியமான தனிமை, அதன் மூலமாக கிடைச்ச ஞானம், அனுபவம், நான் ஆராய்ச்சி பண்ண சில விஷயங்களை இப்ப எனக்கு புதிய ஒரு தொடக்கம் ஒன்று ஆரம்பிக்கலான்னு நான் இருக்கேன். புதிய விஷயத்துக்கெல்லாம் நான் வந்து இப்போ போக போறேன். அந்த மாதிரியும் இந்த பிரபஞ்சமும் இந்த புதிய கதவு உங்களுக்கு திறக்க இருக்கும், புதிய விஷயங்களும் உங்களுக்கு திறக்க இருக்கு. அப்ப நீங்கள் இருவருமே கை தட்டுறீங்க அப்படிங்கிறது தான் இந்த செய்தி. ஷேரோல இருந்து செய்தி எடுத்தோம் இல்லையா குரூப் டூ, பாப்போம் அவங்க இங்க என்ன சொல்றாங்க. ஜட்ஜ்மெண்ட்.
மறுபடியும் அதே செய்தி தான் குரூப் டூ, புதுப்பித்தல். புதுப்பித்தல் அப்படிங்கிறதுக்கும் இங்கேயும் எம்ப்ரஸ் அப்படிங்கிறதுக்கும் புதிய தொடக்கம், புதுசு. சில பேர் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க போறீங்க, இப்போ புதிய ஒரு நபர் நம்ம குடும்பத்துக்கு வர போறாங்க அப்படிங்கிறதுக்கும் புதிய விஷயங்கள் தொடங்க இருக்கிறீங்க. இருக்கிறதையே புதுப்பிக்கிறது. அதாவது இப்போ ஒரு வீடு வாங்கியிருப்பீங்க, அந்த வீடை திருப்பி புதுப்பிக்க, திருப்பி எல்லாத்துக்கும் பெயிண்ட் அடிக்கிறது, பழைய விஷயங்கள்லாம் தூக்கி போட்டுட்டு புதுசு வாங்குறது. அப்புறம் ஒரு சில பேர் தன்னையே திருத்திக்கிறது. ஆமாங்க, நான் இப்போ முன்ன மாதிரி இல்லை, நான் வந்து தனிமையில இருந்தேன், கொஞ்சம் ஆன்மீக பயணம் மாதிரி இருந்தது, எல்லாரும் கூட தான் இருந்தாங்க, பட் எனக்குள்ள ஒரு தனிமை, ஆனால் அது ஆரோக்கியமானது. தன்னை வந்து மாத்திக்கிறேன், தன்னை திருத்திக்கிட்டேன், நம்மளுடைய வாழ்க்கை எதை நோக்கி கொண்டுட்டு போகலாம். அதே தான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டும். It's a wake up call. எழுந்துரு, போதும், உனக்கு கிடைச்ச ஞானமும் அறிவும் உனக்கு நிறையவே கிடைச்சிருச்சு. இப்போ நீ புதுசா நீ வர, புதிய தொடக்கங்கள் உனக்கு இருக்கு, புதிய கதவு உன்னை திறக்க இருக்கு, அதையும் நீ நோக்கி போ, கதவும் உன்னை நோக்கி வருது. இரண்டு பேருமே கை தட்ட போறீங்க. So judgement is all about renewal, புதுப்பித்தல், புதுசு அப்படிங்கிறது. பட் அதே சமயத்தில் protection, you are also protected அப்படிங்கிறது தான் சொல்கிறோம். ஸோ ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது இப்பொழுது உங்களுக்கே தெரியும், இப்போ நம்ம எதை நோக்கி போக போகிறோம், என்ன செய்ய போகிறோம். ஸோ நீங்களும் ரொம்ப தயாராக இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் இந்த செய்தி. கடைசியாக நம்ம ஒரு அறிவுரை செய்தி எடுப்போம். குரூப் டூ அவங்க ஏதாவது அறிவுரை எச்சரிக்கையாக இருக்கலாம், ஆசீர்வாதங்களாகவும் இருக்கலாம். பார்ப்போம். ஃபோர் ஆஃப் வான்ஸ், இதுக்கு மேலே என்ன சொல்ல முடியும் குரூப் டூ சொல்லுங்க. ஃபோர் ஆஃப் வான்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாமே கைகூடும் தான். இது வந்து ஒரு திருமணம் செய்தி. அப்ப திருமணம் நடக்க இருக்கு. முதல் செய்தியே பிரெக்னன்சி, குழந்தை பிறக்க இருக்குன்னா அது நல்லபடியாகவே ஆரோக்கியமாகவே குழந்தை பிறக்க இருக்கு. ஆஹ் அதே சமயத்துல திருமணம் நடக்கணும். ஆமாங்க, நான் வந்து முன்னாடி வேண்டாம்னு சொல்லி ரொம்ப தனிமையில இருந்தேன், கொஞ்சம் பயம் இருந்தது. ஏன்னா என்னுடைய லைஃப்ல வந்து ஒரு பிரேக்கப் நடந்தது. நான் ஒருத்தவங்களை ரொம்ப விரும்பி இருந்தேன், அவர்களை விட்டு நான் பிரிஞ்சு போயிட்டேன். அது கொஞ்சம் என் மனசை ரொம்ப பாதிக்கப்பட்டது. நான் கொஞ்சம் தனிமையிலேருந்து கொஞ்சம் குணம் அடைந்து இப்பொழுது நான் திருமணத்துக்கு தயாராக ஆயிட்டேன். வரன்கள் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்துல உத்தியோகத்துல கூட உத்தியோகத்துல கூட ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தது, நான் கொஞ்சம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தேன். அந்த உத்தியோகம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு உத்தியோகமாக இருந்தது, அதுவாகவே எனக்கு அமைஞ்சது. நானும் ஆசைப்பட்டேன் இந்த மாதிரி ஒரு வேலை எனக்கு கிடைக்கணும். But I was bullied and harassment நடந்தது. ஸோ நான் வந்து நான் விலகி வந்துட்டேன். கொஞ்ச நாள் நான் வேலை இல்லாமல் தான் இருந்தேன். பட் இந்த முறை ஃபோர் ஆஃப் ஒன் சில நல்ல விஷயங்கள் வர இருக்கு. ஒரு சில பேருக்கு கொண்டாட்டங்கள், ஒரு ஃபங்க்ஷன், உங்கள் வீட்டில் வந்து ஒரு ஒரு ஃபங்க்ஷன் நடக்க இருக்கு, அல்லது ஒரு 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 தேவைக்கு, ஒரு பெரிய தேவைக்கு உங்களை வந்து கூப்பிடுறாங்க, நீயும் வா, நீயும் வந்து இதை கலந்துக்க அப்படிங்கிறது. அங்கிட்டும் நீங்க போன பிறகு நல்ல விஷயங்கள் நீங்க பார்க்க போறீங்க, கலந்துக்க போறீங்க, உங்களையும் மதிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வாசிப்பு.
But remember, you are always protected. உங்களை ஏதோ ஒரு தெய்வம் உங்களை எப்பொழுதுமே பாதுகாப்பாக வச்சிருக்கு. அவர்கள் வந்து உங்களை ஒரு குழந்தையாகவே பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஒன்று இரண்டு செய்திகள் சொல்லப்படுது. ஃபோர் ஆஃப் வான்ஸும் இங்கே வந்து ஒரு கல்யாணம், கொண்டாட்டம், நல்ல செய்தி, மரியாதை கிடைக்கிறது. அந்த மாதிரி குறிப்பிட்டவர்களுக்கு மட்டும்தாங்க இந்த செய்தி. ஒன்று இரண்டு மூன்று செய்திகள், இந்த சப்போர்ட்டிங் செய்திகளை வைத்து தான் நம்ம இங்கே சொல்கிறோம். ஏதேனும் கடல் தாண்டி போகணும், அந்த வாய்ப்பு எனக்கு வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். ஏன்னா Four of Wands is also but a movement, ஒரு ஒரு ட்ராவல் இங்கே இருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போ அந்த ட்ராவலுக்கு பிறகு உங்களுக்கு அங்கிட்டு போன பிறகு நல்ல செய்திகள் உங்களை நோக்கி வரும் அப்படிங்கிறது தான் இந்த வாசிப்பு. கடைசியாக பிரபஞ்சம் இங்க என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு புதிய கதவு திறக்கிறது. குரூப் டூ, உங்களுக்கு இந்த புதிய கதவுக்கு பின்னாடி இருக்கும் நல்ல செய்தி என்ன? அதே சமயத்துல பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன செய்தி சொல்றாங்க? பிரபஞ்சம் சொல்லும் செய்தி என்ன? குரூப் டூ ம் நம்ம பார்ப்போம். குரூப் டூ, ஹோலி லவ். கடவுளே, நம்ம என்னங்க இப்பதான் சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, தாய் தந்தை போல யாரோ உங்களை நேசிக்கிறாங்க. அதே சமயத்துல இங்கேயும் வந்து ஒரு தாய் வந்து ஒரு குழந்தைய சுமக்கிறது, நல்ல விஷயங்கள் நடக்க இருக்கு, ஒரு புதுப்பித்தல் எல்லாமே. நான் தனியா இருந்து இப்பொழுது எனக்கு ஞானம் பிறந்திருக்கு, நானும் தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லும் பொழுது ஹோலி லவ். ஹோலி அப்படின்னாலே ரொம்ப தூய்மையானது, ரொம்ப மிகவும் தூய்மையான ஒரு சக்தி உங்களை நேசிப்பதாகவும் அவர்களுடைய கையில நீங்க வந்து குழந்தையாக இருக்கிறீங்க அப்படிங்கிறதும் தான் இங்க சொல்றாங்க. And you always protected, holy love. So இந்த பிரபஞ்சமும் உங்களை நேசிக்குது. நீ எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சிகளாக இருந்தாலும் அது ஆரோக்கியமாகவே கைகூடி வரும். என்னுடைய அன்பும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்தின் செய்தி. குரூப் டூ வாழ்த்துக்கள், ரொம்ப அருமையாக உங்களுக்கு வந்திருக்கிறாங்க. வாழ்த்துக்கள் குரூப் டூ. இது ஒரு பொதுவான வாசிப்பு குரூப் டூ. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.